வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி என்னன்னா, அண்ணா 8 வருடம் கைப்பழக்கம் செய்தேன், விதை ஆணுறுப்பு ரொம்ப சுருங்கி விட்டது, ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, இதனால் எந்த வேலையிலையும் கவனம் செலுத்த முடியலை அண்ணா. விதை ஆணுறுப்பு பெரிதாவதற்கு உணவு முறை சொல்லி ஒரு வீடியோ போடுங்க தெய்வமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல கைப்பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட விதையும் ஆணுறுப்பும் சரியாகணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் அளவுக்கு கைப்பழக்கமும் பண்ணக்கூடாது, உடல் உறவு சேர்க்கையும் வச்சுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துக்கு கால் சென்டருக்கு லீவு கொடுத்துடணும். கால் சென்டருக்கு லீவு கொடுத்துட்டோம் அப்படின்னா கால் சென்டருக்கு அங்கே இருக்கார்ல உங்கள் ப்ரோ, அவர் சரியாயிடுவார். உங்கள் ப்ரோவை சரி பண்ணணுன்னா உங்கள் ப்ரோவை தலையை பிடிச்சி கசக்கக்கூடாது, கழுத்தை உடைக்கக்கூடாது, சரியா? ஆக ரெகுலராக கைப்பழக்கம் பண்ணால் என்னாகும் அப்படின்னா ஆணுறுப்பு சோர்வாகிடும். ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் லெவல்லாம் குறைஞ்சி போயிடும். ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் லெவல் குறைஞ்சிருச்சுன்னா வேகமாக வரக்கூடிய ரத்தம் உரியறதுக்கு அந்த டிஷ்யூ இருக்காது. அதனால் ஆணுறுப்பு இழைச்சி போன மாதிரி ஒல்லியாக இருப்பான். ஸோ அவன் நல்லா பருமனாகணும் அப்படின்னா அதுக்கு சில உணவுகள் எடுக்கணும். கிழங்குகள் தான். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த 3 கிழங்கு போதும் ஆணுறுப்பை பெருசாக்குறதுக்கு. மரவள்ளி கிழங்கு என்ன பண்ணணும்னா ஒரு மாதத்துக்கு 1 கிலோ சாப்பிடணும். ஒரு 100 கிராம் மரவள்ளி கிழங்கு மட்டும் அவிச்சு டெய்லி சாப்பிட்றது. ஒரு கையளவு மொச்சக்கொட்டையை நல்லா ஊற வச்சு வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டு வேக வச்சு சாப்பிட்றது 10 நாளைக்கு தொடர்ந்து. அடுத்த 10 நாளைக்கு சக்கரவள்ளி கிழங்கு டெய்லி 100 கிராம் சக்கரவள்ளி கிழங்கு இந்த மொச்சக்கொட்டை சாப்பிட்லாம். காராமணி எடுத்துக்கலாம், கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆணுறுப்பு பருமனாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அமிலத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை குறைச்சிட்டு அல்கலைன் டயட்ஸ் நிறையா நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆணுறுப்பு பருமனாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பெண்களுக்கு 28 நாளைக்கு ஒருக்க பீரியட்ஸ் வருதோ அதே மாதிரி ஆண்களுக்கு 21 நாளைக்கு ஒருக்க ஒன்று விந்துஸ்கலிதம் உண்டாகும், இல்லை அந்த சுயஇன்பம் பண்ணக்கூடிய அந்த ஆசை உணர்வு வரும். ஸோ 21 நாள் நீ தாக்கு பிடிச்சி சுயஇன்பம் பண்ணிட்ட அப்படின்னா அது பாதிப்பாகாது. ஏன்னா ஓவராக ஃப்ளோ ஆகிருக்கும். அது வெளியில் போகிறப்ப அது ஒன்றும் உடம்பை பாதிக்காது, மனசை பாதிக்காது, நரம்பை பாதிக்காது, சரியா? ஆனால் டெய்லி கையடிச்சுக்கிட்டே இருக்கிறது அதை ஒரு பழக்கமாக மாற்றிடுறது. எப்படி டாஸ்மாக்கில் போய் தண்ணி அடிக்கிறானோ, இல்லை டாஸ்மாக் இல்லாத இடத்துல கள்ளச்சாராயம் குடிக்கிறானோ, அது ஒரு பழக்கமாகிடுதில்ல.
அந்த மாதிரி பழக்கம் இந்த ஆண்மையிலையும் இந்த ஆண்மை குறைவை உருவாக்கக்கூடிய கைப்பழக்கத்துக்கும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி மென்டாலிட்டி வந்துடும். தனியாக இருந்தாலே அவன் என்ன பண்ணுவான், போர்வைக்கு அடியில் அவனுக்கு காலுக்கு அடியில் அவன் கை, ஒரே ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறது, கியர் பாக்ஸே அவுட் ஆயிரும் நிறைய பேருக்கு. ஸோ இந்த பிரச்சனை வந்துடும். அது மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் ஆகிடும். ஸோ அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நரம்புகளை நீ கட்டமைக்கணும். பூனைக்காளி, வல்லாரை, இது சார்ந்த மருந்துகளை கொஞ்சம் ரெகுலராக வந்து எடுத்துக்கணும். நீர்முள்ளி, ரத்தினபுருசுன்னு சொல்லக்கூடிய ஓரிதழ் தாமரை, நெறிஞ்சி முள், இதெல்லாம் நீங்கள் எடுக்கிறப்ப வந்து மிக சிறந்த பலன் கிடைக்கும். பாதாம் பிசினை வந்து இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் சூடாக ஒரு டம்ளர் பாலில் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்போ அந்த விந்தில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தன்மை குறைஞ்சி கைப்பழக்கம் பண்ணக்கூடிய தன்மை வந்து குறையும். அதே மாதிரி எண்ணெய் வைத்து குளித்தல், நல்லா வந்து தலைக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எண்ணெய் வச்சு நல்லா எண்ணெய் வச்சு குளிக்கிறப்போ வந்து அது சரியாகும். ஸோ நரம்புகளை வந்து கெடுக்கக்கூடிய பாக்கு போடுறது, புகை போடுறது, தண்ணி அடிக்கிறது, போதைக்கு அடிமையாகிறது, இரவு நேரம் தூங்காமல் இருக்கிறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது கூட ஒரு வகை போதை தான். ஸோ அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறப்போ இந்த பிரச்சனையிலேருந்து உங்கள் ஆணுறுப்பை மீட்கலாம். விதையை மீட்கணும் அப்படின்னா வந்து விதைக்குன்னு சில உணவுகள் இருக்குது. பூண்டு கஞ்சி சாப்பிட்றது, பார்லி கஞ்சி எடுத்துக்கிறது, திராட்சை ஜூஸ் எடுக்கிறது, கொய்யாப்பழம் சாப்பிட்றது, மாதுளம்பழம் எடுத்துக்கிறது, அத்திப்பழம் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக எடுத்தீங்கன்னா விதைகளையும் பாதுகாக்கலாம். விதையில் சூடு அதிகமாக இருக்குன்னா விதை குளியல் பண்ணுறது, ரொம்ப நேரம் வந்து விதையவும் ஆணுறுப்பையும் வந்து வெறும் பச்சை தண்ணியில் இடுப்பு குளியல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வந்து பண்ணுறது. ஸோ அப்படிலாம் பண்ணிங்க அப்படின்னா விதையவும் ஆணுறுப்பையும் வந்து பாதுகாக்க முடியும். ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து எப்படி வந்து சம்மர் வெக்கேஷன் விட்றாங்களோ அதே மாதிரி 6 மாதத்துக்கு கையடிக்கிறதில்லன்னு சொல்லி நீ கையடிச்சுக்கோ, கை மேலே கை வச்சு அடிச்சுக்கோ, சரியா? அதை வச்சு அடிக்க சொல்லலை. ஒரு கையை இன்னொரு கையால் நீயே அடிச்சுக்கோ, சத்தியம் 6 மாதம் நான் அதை தொட மாட்டேன் அப்படின்ட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆணுறுப்பு சரியாயிடும். புசு புசுன்னு வந்துடும். நான் சொன்ன உணவெல்லாம் சாப்பிட்டா புசு புசுன்னு போஷாக்காகிடும் ஆணுறுப்பு, விதையும் நல்லாயிடும். அப்புறம் அதுவே வந்து லேசாக அப்படி மூச்சை இழுத்தினா அது நிற்கணும், மூச்சை இழுத்தோன்னே நிற்கணும், மூச்சை விட்டோன்னே கீழே விழணும். அந்த மாதிரிலாம் வந்து டெக்னிக் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம அந்த கெகல் எக்ஸசைஸ்லாம் சொல்கிறோம். கெகல் எக்ஸசைஸ் நல்லா ஆணுறுப்பை வந்து விரைப்புத்தன்மைக்கு உள்ளாகணும், நல்லா மூச்சை இழுக்கணும், ஆசன வாயை சுருக்கணும், தம் கட்டின மூச்சை விடணும், ஆசன வாயை ஃப்ரீ பண்ணணும், மூச்சை இழுக்கணும், ஆசன வாயை சுருக்கணும், அஸ்வினி முத்திரை சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா வந்து மறுபடியும் வந்து ஆண்மையை வந்து நீங்கள் மீட்டெடுக்கலாம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.